Vaigai நதிக்கு மிக அருகாமையில் வீற்றிருக்கும் kali அம்பாள் தான் மணப்புரம் பத்ரகாளி அம்மன். பாண்டிய மன்னர்களோட காவல் தெய்வமா இருந்த kali 12 அடியில ஆக்ரோஷமான உருவத்துல மக்களுக்கு காட்சி அளிக்கிறா. நமக்கு குழந்தை இல்லைன்னா ஒரு கோவிலுக்கு போவோம், மாங்கல்ய பாக்கியம் இல்லைன்னா அதுக்கும் ஒரு கோவிலுக்கு போவோம். நமக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, நமக்கு எதிரிகள் நிறைய இருக்காங்க, தொழில் ரீதியா நமக்கு நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்கும் ஒரு ஒரு கோவிலுக்கு போவோம். ஆனா இந்த 3 பிரச்சனையும் தீர்க்கணும் அப்படின்னா அது மணப்புரம் காளியால மட்டும் தாங்க முடியும். பல வருடங்களா குழந்தை இல்லாதவங்க, வயசாயிடுச்சு, இன்னும் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கல அப்படின்றவங்க, நல்ல வரன் கிடைக்கல, தொழில் ரீதியா நிறைய போட்டி இருக்கு, எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியலையா, நீங்க உடனே வரவேண்டிய இடம்தான் மணப்புரம் காளியம்மன் கோவிலுங்க. ஒரு ஒரு கோவிலுக்குமே ஒரு வரலாறு இருக்கும். அதே மாதிரி இந்த கோவிலுக்குமே ஒரு வரலாறு சொல்றாங்க. தாரகாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் இருந்திருக்கான். மக்களுக்கு ரொம்பவே பிரச்சனை கொடுத்துட்டு இருந்திருக்கான் இந்த அரக்கன். அப்போ தேவர்கள் எல்லாம் சிவபெருமான் கிட்ட கேட்டாங்க, நீங்க தான் அந்த அசுரனை வதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிவன் சக்திக்கு கட்டளையிட்டாரு. அப்போ சக்தி ஒரு புதிய அவதாரம் எடுத்தாங்க. அதுதான் காளியம்மன் அவதாரம். அசுரனை வதம் செய்ய பிறந்த அவதாரம் தான் kali. அதுக்கப்புறமா மக்களுக்கு எப்போல்லாம் பிரச்சனை வருதோ அப்போல்லாம் kali கிட்ட வந்து வேண்டிக்கிட்டா kali பாத்துக்குவா அப்படின்ற ஒரு ஐதீகம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மும்மூர்த்திகளும் கௌரி தாயாரும் பூமிக்கு வராங்க. அப்போ மணப்புரம் வெறும் பொட்டல் காடுங்க, சீமை கருவேல மரம் தான் இருந்திருக்கு. அப்போ சிவபெருமான் பார்வதிய பார்த்து, ரொம்ப தூரமா இருக்கு, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்றாரு. நான் எப்படி தனியா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி கேட்க, அப்போ துணைக்கு அப்பனார் அப்படின்ற உருவத்தை உருவாக்கி அத விட்டு போறாரு. பிற்காலத்துல அந்த அப்பனார் தான் ஐயனாரா பெயர் மாறியது.
நான் இங்க இருக்கேன், இந்த இடத்துக்கு சிறப்பு நிலை வேணும் அப்படின்னு பார்வதி சிவபெருமான் கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ சிவபெருமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கிருந்து 3 மைல் தொலைவுல வைகை ஆத்துல குளிக்கிறவங்களுக்கு காசில குளிச்ச பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது முதல் அது மணப்புரம் காளி கோவிலா மாறியது. இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிட்டு போனாலே நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிறைய பேருக்கு நடந்தும் இருக்குங்க. அதுவும் அகல் விளக்கு ஏத்தி kali கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா உடனே நடக்கும்ன்றது ஐதீகம். ஒரு பக்தன் ஒரு நாள் kali முன்னாடி தவம் இருக்க அவன் ஆசையை நிறைவேற்ற குதிரை வடிவுல தனக்கு நிழல் கொடுக்க செய்தாள் kali. இப்படி மணப்புரம் காளிய பத்தி சொல்லிக்கிட்டே போலாங்க. அவ்வளோ வரலாறு இருக்கு, அவ்வளோ கதைகள் இருக்குன்னே சொல்லலாம். கெட்டவர்களை அழிக்கிறதுல காளியாகவும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுல இவள் அன்னையாகவும், மாங்கல்ய பாக்கியம் தருவதில் இவள் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு 3 வரத்தையுமே ஒரே இடத்துல பக்தர்களுக்கு கொடுக்கிற இடம்தான் மணப்புரம் காளியம்மன் கோவில். இப்பவும் இந்த காளிய நம்பி பல பேரு போயிட்டு தான் இருக்காங்க. நிறைய அதிசயங்களை அந்த kali நடத்திட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு எதிரிகளால பிரச்சனை இருக்கா? குழந்தை பாக்கியம் இல்லையா? மாங்கல்யம் வரன் தள்ளி போகுதா? அப்போ உடனே நீங்க வர வேண்டிய இடம்தான் மணப்புரம் kali கோயில். அமாவாசை அன்னைக்கு வந்து பொங்கல் வச்சு kali கிட்ட பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா பயன் கை கூடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் எல்லாருமே சொல்றாங்க.
ரொம்பவே ஒரு பிளசண்டான இடமா இது இருக்கு. ரொம்பவே ஒரு அமைதியான இடமா இருக்கு. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபுல் அட்ரஸ் கொடுக்குறோம். மறக்காம மணப்புரம் காளிய போய் தரிசிச்சுட்டு வாங்க. எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுங்க.